தமிழக வெற்றி கழக தோழர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நேற்று, அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் நடந்த அறுபத்தேழு கள்ளச்சாராய அதாவது இறப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது தமிழ்நாட்டு இதில் இருக்க சிபிசிஐக்கு கீழே இந்த வழக்கு அப்படிங்கிறது விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சிபிஐக்கு மாற்றணும், நீங்கள் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அதோட நீங்கள் என்னென்னா கலெக்ட் பண்ணீங்களோ அது எல்லாமே சிபிஐகிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படிங்கிறத தெளிவாக சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா யாரால் அவ்வளோ ஒரு அறுபத்தேழு இறப்பு அப்படிங்கிறது நடந்துச்சுன்னா, கிட்டத்தட்ட இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது விற்கப்பட்டதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஐம்பது அடியில் தான், அதாவது ஐம்பது மீட்டர் இதில் விற்றுருக்காங்க. அப்படிங்கும்போது பொதுமக்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ போலீஸ்காரங்களுக்கும் தெரியும், இங்கே இருக்க லோக்கல் பாலிடிக்ஸுக்கும் தெரியும். தெரிஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதனால வந்து இதை கண்டுக்கடலை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியோட அதிமுக எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த இறப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்த சட்டசபை கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு சபாநாயகர்கிட்டையும் கேட்டார். பட் சபாநாயகர் அதுக்கு மறுப்பு தெரிஞ்சிருந்தாரு. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஸோ இதை பற்றி சொல்லி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை இது பண்ணுங்க, கொஞ்சம் அதாவது தண்டனை அதிகப்படுத்துங்க அப்படிங்கிறத பற்றி, இங்கே கள்ளச்சாராயம் நடக்க அப்படிங்கிறத பற்றி அவர் அவரோட தொகுதி பற்றி அவரே இதுக்கு முன்னாடி நடந்த சட்டசபையிலும் சொல்லியிருக்காரு. இதனால் போக நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவர் அழுகுறாரு, நான் அப்போவே சொன்னேனே அப்படின்ட்டு. ஸோ இதை கண்டுக்கிடாதது யார்? நம்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ். ஸோ ரெண்டாவது இது சப்போர்ட் யார் சப்போர்ட்டில் நடக்கும் அப்படின்னா, ஸோ எல்லாத்துக்கும் தெரியும் ஒரு அரசியல் சப்போர்ட் அப்படிங்கிறது இல்லாமல் நடக்காது. அங்கே இருந்த லோக்கல் பாலிடிக்ஸ் அவங்க மூலமாக அதுக்கு நடந்திருக்கு, இதை கண்டுக்காத போலீஸ். இப்படி இருக்கும்போது ஒரு அறுபத்தேழு ம பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கும்போது நூற்றுக்கும் மேற்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்களோட உடல் இருப்பு உடல் உறுப்புகள் வந்து செயலிழந்து ப இப்போ வாழ்ந்தும் அவங்க இருந்தும் வாழாத மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் டிஎம்கே. ஸோ டிஎம்கே வந்து இது அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து யார் யார் காரணம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக விசாரிச்சு ஸோ இதுக்கு வந்து ஒரு கரெக்டான தண்டனையை கொடுத்துருந்தா அப்போவே முடிச்சிருக்கலாம். பட் ஆனால் இதை வந்து சிபிஐக்கு இப்போ மாற்ற வேண்டிய ஒரு இதுக்கும் வந்திருக்கு. இதை வரவேற்று தான் ஆகணும். இதை வந்து பார்த்திங்கன்னா இது யாரால போனது அப்படின்னா பாமக, பாஜக, அதிமுக இந்த மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா மேல்முறையீடு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடும் பண்ணாங்க. அதனால தான் இவ்வளோ நடந்திருக்கு. அப்படிங்கும்போது மக்கள் அனைவருமே வரையறு வரையறுக்க அதாவது வரவேற்கப்படுகின்றன. பட் இதை வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னடைவு அமையும். அதுவும் கள்ளக்குறிச்சி தொகுதி மட்டும் இல்லாமல் மித்த தொகுதியிலும் அமையும். ஸோ இந்த மாதிரி இது போக வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி சிபிஐக்கு மாறுது அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறையோட நடவடிக்கையில் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. இது போகவே வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்போனால் கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடு இதில் இருக்க முக்காசி எதிர்கட்சிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்த மாதிரி இந்த விஷயத்தில் யாருமே எதிர்த்து போராடலை. அது அதிமுகவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், எந்த ஒரு கட்சியாக இருந்தாலுமே நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, சின்ன கிட்டத்தட்ட சென்னை ஆர்கே நகரில் பத்து வயது சிறுமி வந்து பார்த்திங்கன்னா பாலியல் இதில் வந்து ஸோ அதாவது அவங்க அம்மா அப்பா வந்து இப்போ இதுக்கு போகிறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அதுவும் மகளிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவுமே அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் அவங்க அம்மா அப்பாவே அடித்து, அதாவது குற்றவாளியை வச்சுக்கிட்டே அவங்க அம்மா அப்பாவை அடித்து நீங்கள் இது வெளியில் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இதை பண்ணதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகளிர் தான். ஸோ அது ஒரு இன்ஸ்பெக்டர் தான், ஓகேங்களா. அவங்க தண்டனை பண்ணல. ஸோ இந்த கேஸும் இப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட இதுவுமே சமூக ஆர்வலர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எவிடன்ஸ் கிடைக்கும் போய் கொடுக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றமும் நீங்கள் இதை வந்து இதே மாதிரி சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்ட்டு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது கொடுக்குது. இதை எதிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஐம்பது லட்சத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு வழக்கறிஞருக்கு சம்பளம் அப்படிங்கிறத கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து போயிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட அதுலேயுமே என்ன சொல்லியிருக்கு, ஓகே சிபிஐ அதாவது சிபிஐ விசாரணை வேண்டாம், இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதாவது கலெக்டர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு கீழே அதாவது ரிட்டையர்மெண்ட் கலெக்டருக்கு கீழே ஒரு ஏழு பேர் கொண்ட குழு வந்து அமைச்சு நாங்கள் இது பண்ணுறோம். இதுவுமே தமிழ்நாடு அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செருப்படி தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டுப்பாட்டில், அதாவது முதல்வர் கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் வரும். அதை வந்து அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிறது இதிலே தெரியுது. அவங்க இஷ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்னென்னவோ பண்ணுறாங்க. மக்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறத மீறி மக்களுக்கு எதிராக என்னென்ன இருக்கோ அது எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கணும். இந்த ஒரு தீர்ப்பு மூலமாக நான் நம்புகிறேன். ஸோ உங்களோட கருத்துக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.